அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 30 வருஷத்துக்கு அப்புறமா சனி சூரியனுடைய சேர்க்கை அப்படின்னு ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை ஒரு சில ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையின் உச்சத்தை தொட போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி சொல்லக்கூடிய அந்த ராசிக்காரங்க யார், இந்த கிரக சேர்க்கையால் மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க இருக்கு, அதோடு ஒரு சிலருக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னா மற்றவங்களுக்கு என்ன மாதிரியான பலன், அது ஏதாவது அசுப பலனா, எச்சரிக்கையாக இருக்கணுமா, கவனத்தோடு இருக்கணுமா, என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு, இது எல்லாம் நாம் இந்த ஒரு வீடியோவிலே பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதையும் உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஜோதிடத்தில் கிரகங்களுடைய இயக்கமும் இணைப்புகளும் பார்க்கும்போது ரொம்பவே முக்கியத்துவம் கொடுத்து தான் பார்க்குறாங்க. இப்போது 30 ஆண்டுக்கு பிறகு மீனராசியில சூரியனும் சனியும் இணைகிறாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. சூரியன் மார்ச் 14, 2025 அன்னைக்கு மீனராசியில சஞ்சாரம் செய்கிறாரு. மறுபுறம் நீதியை வழங்குபவரான சனி பகவான் மார்ச் 29ஆம் தேதி மீனராசியில நுழைய போறாரு. இதனால இந்த அரிய கிரக சேர்க்கையால என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் நடக்க போகிறதுன்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட பலனை முழுமையாக தெரிஞ்சுக்கணும், அதே போல் என் வாழ்க்கையில் நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், இந்த கஷ்டத்துக்கெல்லாம் எனக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும் அப்படின்லாம் நினைக்கிறீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். இந்த கிரகங்களுடைய சேர்க்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரிய கிரக சேர்க்கையாகத்தாங்க பார்க்கப்படுது. 30 வருஷத்துக்கு அப்புறமா மீனராசியில இணையறாரு சனியும் சூரியனும் அப்படின்னு சொல்லலாம். இது எல்லா ராசிகளினுடைய வாழ்க்கையிலையும் பல்வேறு மாற்றங்களை ஏற்படுத்த போகிறது மற்றும் வெவ்வேறு பலன்களையும் தரப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். சூரியன் சனி சேர்க்கை காரணமாக அதிர்ஷ்டத்தை அடைய போகக்கூடிய அந்த ராசிக்காரர்கள் என்னென்ன என்ன அப்படிங்கிறத நம்ம முழுமையாக இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதில் முதலாவதாக ரிஷபராசிக்காரர்களை சொல்கிறாங்க. ரிஷபராசியின் 11வது வீட்டில் சூரியன் சனி இணைப்பு நடக்குது. ரெண்டு சக்தி வாய்ந்த கிரகங்கள் இணைவது ரிஷபராசிக்காரர்களினுடைய நிதிநிலையை மேம்படுத்தும். இந்த கிரக சேர்க்கையால் வணிகர்கள் பெரும் நன்மைகளை பெறலாம் மற்றும் அவர்களுடைய திருமண வாழ்க்கையில மகிழ்ச்சி நிறைந்திருக்கும் என்றும் சொல்லப்படுது.
மாணவர்களுக்கு கல்வியில பெரும் வெற்றி கிடைக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். மேலும் தேர்வுகளின் போது நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். அலுவலகத்துல பெரிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. மேலும் நல்ல சம்பள உயர்வை எதிர்பார்க்க முடியும் அப்படின்னு ரிஷபராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுது. திருமணமானவர்களுக்கு இது ஒரு சிறந்த காலகட்டமாகத்தாங்க இருக்க போகுது. மாணவர்கள் உயர்கல்விக்கு வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் கூட அதிகமாக இருக்கும் அப்படின்னு ரிஷபராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுது. சரி, மிதுன ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன் அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் சனி இணைப்பு மிதுன ராசியின் 10வது வீட்டில் நடக்க இருக்கு. இதனால அலுவலக வாழ்க்கையில உங்களுக்கு குறைவான பிரச்சனைகள் இருக்கும். மேலும் அவர்கள் தங்களுடைய சரியான முயற்சிகளால வெற்றியை அடைய முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலதிகாரிடமிருந்து ஆதரவை எதிர்பார்க்க முடியும். மேலும் உங்களுடைய கடின முயற்சி மேலதிகாரிகள் அங்கீகரிக்கப்படக்கூடியதாகவும் கடந்த கால வேலைகளை இப்போது சிறந்த பலன்களை தரக்கூடியதாகவும் இருக்கும். இந்த காலகட்டத்தில் பல பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்பு அதிகமாக உங்களுக்கு இருக்கு. மேலும் குடும்ப உறுப்பினர்களுடன் மகிழ்ச்சியான நேரத்தை நீங்கள் அனுபவிக்க வாய்ப்பு கிடைக்கும். வேலை தேடிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான நேரமாக இருக்கும். அவர்கள் எந்த பெரிய உடல்நல பிரச்சனையும் எதிர்கொள்ள மாட்டாங்க. மேலும் பல்வேறு பணிகளை வெற்றிகரமாக செய்வதில் உற்சாகமாக இருப்பாங்க. இதே போல தான் அடுத்ததாக துலாம் ராசிக்காரர்களுக்கு சொல்கிறாங்க. துலாம் ராசியை பார்க்கும்போது துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த கிரக சேர்க்கை ரொம்ப பயனுள்ளதாக இருக்குமா. அதாவது சூரியன் சனியுடைய சேர்க்கை துலாம் ராசியின் 8வது வீட்டில் உருவாகுது. இந்த காலகட்டத்தில் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. நான் என்னதான் மருத்துவரை போய் பார்த்தேன், அங்கே பார்த்தேன், இங்கே பார்த்தேன், எனக்கு சரியாகலை அப்படின்னு நினச்சி நீங்கள் வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்களா? ஆனால் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் இந்த ராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கலாம் மற்றும் குடும்பத்தில் சில நல்ல செய்திகள் வருவதற்காக நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கலாம். அதே போல் வணிகர்கள் தங்களுடைய வியாபாரத்தை விரிவுபடுத்துறதுக்கான காலகட்டம் இது அப்படின்னு சொல்லப்படுது. பல்வேறு ஒப்பந்தங்கள் மூலமாக பெரும் வருமானம் ஈட்டமும் வாய்ப்பு அதிகமாக உங்களுக்கு இருக்குது. சரி, இதே போல் அடுத்ததாக கும்பராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் சனி பகவானுடைய இணைப்பு கும்பராசியின் 2வது வீட்டில் நிகழ இருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய செலவுகள் கட்டுக்குள்ளே வரும். மேலும் பல்வேறு ஒப்பந்தங்கள் மூலமாக பெரிய அளவில் வருமானம் ஈட்ட முடியும் அப்படின்னு சொல்லலாம். மூதாதையர்கள் சொத்துக்களில் இருந்து உங்களுக்கு பணம் சம்பாதிக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் உடல்நல பிரச்சனைகளால் அவதிப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் தங்களுடைய பிரச்சனைகளில் இருந்து எளிதாக நிவாரணம் பெற முடியும். அலுவலகத்தில் பெரிய வெற்றிகள் உங்களுக்கு சாத்தியமாகும். மேலும் இந்த காலகட்டத்தில் எதிர்பார்த்ததை விட அதிக சம்பள உயர்வை பெறுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதனால் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் எதுக்கும் பயந்துக்க வேண்டாம்.
சரி, நாம் இப்போ சூரிய சனி இந்த சேர்க்கையை பற்றி பார்த்துட்டு இருந்தோம். அதே போல் சனி சந்திரனுடைய சேர்க்கையால் உருவாகக்கூடிய விஷ யோகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிப்ரவரி 27 முதல் இந்த ராசிக்காரங்க பண விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. வேத ஜோதிடத்தின் படி கிரகங்கள் ஒவ்வொன்றும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ராசியை மாற்றி மனித வாழ்க்கையில் ஏதாவது ஒரு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னும், சில சமயங்களில் மற்ற கிரகங்களோடு இணைந்து சுப அல்லது அசுப யோகங்கள் உருவாகும் எனவும் சொல்லப்படுது. அந்த வகையில் கிரகங்களுடைய நீதிமான் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் தற்போது தனது மூல திரிகோண ராசியான கும்பராசியில் பயணித்து வராரு. இந்த ராசியில இந்த கும்பராசிக்கு சந்திரன் செல்ல உள்ளார் அப்படின்னும், அதே போல் இதனால் கும்பராசியில் சனி மற்றும் சந்திரனுடைய சேர்க்கையால் மிகவும் மோசமான விஷயங்கள் விஷ யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷ யோகம் உருவாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த யோகமானது பிப்ரவரி 27ஆம் தேதி உருவாக இருக்கிறது எனவும், இந்த யோகத்தின் தாக்கம் அனைத்து ராசிகளிலுமே காணப்பட்டாலும் சில ராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டும் எனவும், அதுவும் பணம் மற்றும் ஆரோக்கிய விஷயத்துல கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும் எனவும் சொல்லப்படுது. இப்போது கும்பராசியில உருவாகக்கூடிய விஷ யோகத்தால கவனமாக இருக்க வேண்டிய ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை நாம பார்க்கலாம். இதே போல் கடகராசிக்காரர்களுக்கு என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடகராசியின் 8வது வீட்டில் சனி சந்திர சேர்க்கையால் விஷ யோகம் உருவாகி இருக்கிறது. இதனால் இந்த ராசிக்காரர்கள் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்தணும். கடைகளில் வாங்கி சாப்பிட்றதை தவிர்க்கணும். முக்கியமாக எந்த ஒரு முக்கியமான வேலையும் தொடங்காமல் இருக்கிறது நல்லது. யாருடனும் வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் தவிர்க்கிறது ரொம்ப சிறப்பு. மேலும் இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு முக்கியமான முடிவையும் எடுக்கிறத தவிர்க்க வேண்டும். பிரச்சனைகளை தவிர்க்க வேண்டுமானால் சிவனையும் சனி பகவானையும் வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. இதே போல் கன்னிராசிக்காரர்களுக்கு எப்படி பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கன்னிராசியின் 6வது வீட்டில் சனி சந்திர சேர்க்கையால் விஷயோகம் உருவாகி இருக்கு. இதனால் இந்த ராசிக்காரர்கள் நீதிமன்ற வழக்குகளில் தோல்வியை சந்திக்க நேரிடலாம். இந்த காலகட்டத்தில் எந்த பயணத்தையும் மேற்கொள்வதை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. தொழிலதிபர்கள் பண பரிவர்த்தனைகளை தவிர்க்க வேண்டும். பணியிடத்தில் மன அழுத்தத்தை சந்திக்க நேரிடலாம். உடன் வேலை செய்வோரால் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். எனவே சற்று பணியிடத்தில் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதே போல் மீனராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் சொல்லப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மீனராசியின் 12வது வீட்டில் சனி சந்திர சேர்க்கையால் விஷயோகம் உருவாகி இருக்கிறதுங்க. இதனால் இந்த ராசிக்காரர்கள் தேவையற்ற செலவுகளை சந்திக்க நேரிடலாம். இதன் மூலமாக பட்ஜெட் பாழாகும் அப்படின்னும், இந்த காலத்தில் எந்த ஒரு புதிய வேலையையும் தொடங்குவதை தவிர்க்கிறது நல்லது எனவும், பணிபுரியவர்கள் அலுவலகத்தை மன அழுத்தத்திற்கு ஆளாக நேரிடும், பண விஷயத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் நல்லது எனவும் அறிவுறுத்தப்படுது.
இப்படி மீனராசிக்காரர்களுக்கு இது மாதிரியான பலன்கள் சொல்லப்படுதுங்க. அதே போல் கன்னிராசிக்காரர்களுக்கும் பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு. மேலும் மேஷராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் அமையும் அப்படின்னு பார்த்தோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.